இருந்தேன், நான் நுகர்ந்தேன் என்று ஏற்பாயாக. நீ டீ சாப்பிட்டு என்னை உபசரிப்பதை நான் ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம் என்று மைனாகமலை சொல்லிவிட்டு ராம காரியமாக செல்கிறேன் என்று மிக வேகமாக, நேரம் இல்லை என்பதற்காக வேகமாக அனுமான் பறந்து சென்றார். அடுத்த நிலையை நோக்கி சென்றார். மைனாகமலை கீழே அமைங்கி போச்சு. கொஞ்சம் தூரம் போனது. தேவர்கள் என்ன பண்ணார்கள், இந்த குரங்க நம்பி ராமச்சந்திரமூர்த்தி அனுப்புறாரு, இவர் போய் இந்த அனுமானோட சிவபெருமானுடைய அம்சம்லாம் தேவர்களுக்கு தெரியாமல் இருப்பதனாலே தேவர்கள் என்ன பண்ணார்கள், இந்த குரங்குக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் வைக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க, ஒரு சோதனை வைக்கணும்னு. என்ன பண்ணார்களாம், ஒரு அரக்கியை ஏவி விட்டார்களாம். அந்த தேவர்கள் ஏவிய அரக்கி சுரசை என்ற ஒரு பெரிய அரக்கியானவள் நடுவுல மறுபடியும் கடலுக்கு நடுவிலே வந்து தோன்றினாள். தோன்றிய உடனே அனுமானை பார்த்து, நான் உன்னை விழுங்க போகிறேன் அனுமான் என்று வாயை பிளந்தார். ஏற்கனவே சுவாமி ரொம்ப பெரிய உருவத்தில் இருக்கிறார். இவர் என்ன பண்ணாராம், மேலும் உருவத்தை பெரிதாக மாற்றினால் அந்த சுரசை மேலும், அவள் ஒரு பெண் அரக்கி, மேலும் தன்னுடைய வாயை பெரிதாக மாற்றினார். ஆஞ்சநேய சுவாமி ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி மறுபடியும் தன்னுடைய உயரத்தை இன்னும் பெரிய உருவமாக மாற்றினால் அந்த சுரசை பார்த்தா, ஓ அப்படியா, இப்படிப்பட்ட உருவத்தையும் நான் விழுங்குகிறேன் என்று பார். மறுபடியும் அந்த பெண்ணு பெரிய வாயாக அந்த உருவத்தை விழுங்குவதை போல வாயை பெரிசாக திறந்தாளாம். அனுமான் நினைச்சாராம், ஏ அப்பா, ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய வாயா, நாடு தாங்காதரா சுவாமின்னு நினைச்சாலாம். அந்த பெண் அரக்கிய பார்த்து உடனடியாக தன்னுடைய உருவத்தை சிறிய உருவமாக மாற்றிக்கொண்டு அந்த சுரசை என்ற அரக்கியினுடைய வாயிலே நுழைந்து வெளியே ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி வெளியே வந்தார். தேவர்கள் எல்லாம் ஆகாயத்திலிருந்து பூமாரி பொழிந்தார்கள். இன்னும் கொஞ்ச தூரம் ராம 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 என்று ஜபித்துக் கொண்டே போனார். அப்ப கூட கம்பன் சொல்றான், இந்த சுரசை மைனாகமலை இவற்றையெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி எதனால் தாண்டினார், வெற்றி பெற்றார் என்று சொன்னால் இவருடைய பலத்தினால் அல்ல. அதுதான் ரொம்ப முக்கியம். தன்னுடைய தலைவனான ராமச்சந்திரமூர்த்தியினுடைய ராம நாமத்தை சொல்லுவதனாலே, ராம ஒன்னும் ஹெல்ப்புக்கு வரல, ராம நாமத்தை சொல்லுவதனாலேயே அவ்வளவு வெற்றியையும் தனக்கு கிடைத்ததாக அனுமான் சொல்லுகிறார். இலங்கை மாநகரத்தை நெருங்க போகிறார். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர்ல இலங்கை மாநகரம் வரப்போகிறது. அந்த இடத்துல பார்த்தார், அங்காரத்தாரை என்று ஒரு பெரிய அரக்கி மறுபடியும் தோன்றினாள். என்னடா இது, கடலுக்குள்ள போகும்போது முதல்ல மைனாக மலை வந்தது, இரண்டாவது சுரசை என்ற ஒரு பெண் அரக்கி வந்தால், மூன்றாவது இந்த அங்காரத்தாரை என்ற அரக்கி வந்தாளே என்று சொல்ல, அங்காரத்தாரை என்ன செய்தால் அனுமான், என்னுடைய பாதுகாப்பை மீறி நீ இலங்கை மாநகரத்திற்குள் செல்ல முடியாது.
யார்னை? ராவணேஸ்வரன் என்னை இங்கே நியமித்து வைத்திருக்கிறான். அப்ப கூட எல்லையில பெண்ணைத்தான் நம்பி ராவணன் நியமிச்சிருக்கிறான் போல இருக்கு. அங்காரத்தாரை என்ற ஒரு பெண்ணைத்தான் அங்கே நம்பி ராவணன் பாதுகாப்புக்காக வைத்திருக்கிறான். அந்த அங்காரத்தாரை சொன்னால் உன்னை நான் விழுங்க போகிறேன் என்று. வேறு வழி இல்லை சுவாமிக்கு. உள்ளே அங்காரத்தாரையினுடைய வயிற்றுக்குள்ளே வந்து வெளியிலே வயிற்றை கிழித்து கொண்டு குடலை கிழித்து கொண்டு சுவாமி வெளியே வந்தார். அது எப்படி இருக்கிறதாம்? திருமால் தன்னுடைய தலைவனான திருமால் ராம அவதாரம் எடுப்பதற்கு முன்பாக தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்று சொல்லக்கூடிய எங்கேடா இருக்கிறான் உன்னுடைய இறைவன் நாராயணன்? ஓம் நமோ நாராயணாய. இரண்யகசிபு பிரகலாதனை பார்த்து கேட்டான், என்னடா நாராயணன் நாராயணன் சொல்ற, எங்கடா இருக்கான் அந்த நாராயணன்? இந்த தூண்ல இருக்கிறானா, துரும்புல இருக்கிறானா, எங்கே இருக்கிறான்? அது ஆயிரங்கால் மண்டபம், 1008 கால் இருக்கு. திருமால் என்ன பண்ணாராம், இந்த இரண்ய கசிபு எந்த தூணை அடிச்சு உடைப்பான்னு தெரியாது கோபத்துல. அதனால ஸ்ரீமத் பாகவதம் சொல்லுகிறது, என்ன சொன்னாரா நரசிம்மமூர்த்தி, 1008 தூண்லையும் ரெடியா இருந்தாராம். ஏன்னா இவன் கோபத்துல முதல் தூணை தான் அடிப்பான்னு சொல்ல முடியாது, வேகமா போய் 50வது தூண் அடிக்கலாம், 510வது தூண் அடிக்கலாம். அதனால 1008 தூண்களையும் நரசிம்ம சுவாமி தயாராக இருந்தாராம். எங்கேடா நாராயணன் என்று கதாயுதத்தினால் அடித்து உடைக்க நரசிம்மமூர்த்தி வெளியே வந்து இரண்ய கசிபுனுடைய வயிற்றை படியிலே வைத்து கிழித்து அந்த குடலோடு எப்படி சிகப்பான நகங்களோடு இருந்தாரோ அதுபோல ஆஞ்சநேய சுவாமி நரசிம்ம அவதாரம் எடுப்பது போல அங்காரத்தாரையினுடைய வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்தார். தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த மூணு செய்தியை ஒரு செய்தியை சொல்லிட்டு நம்ம போயிடுவோம், அப்புறம் திரும்பி இங்க வர முடியாது. அதுக்காக நம்ம ஏதாவது ஒரு காரியமா போகும்போது தடங்கள் வருகிறது என்று சற்று மனம் வருந்துகிறோமே. ஒரு நல்ல காரியம் போகின்ற பொழுது ஏதாவது வேலை, ஏதோ ஒண்ணு சிவன் கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், இல்லை சாயந்தரம் கோயிலுக்கு போகும்போது கூட நமக்கு ஒரு தடங்கள் வருகிறது என்று சற்று வருத்தப்படுகிறோமே. அந்த சுந்தரகாண்டம் கதையை கேட்ட பிற்பாடு இனிமேல் வருத்தமே பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் ராம காரியமாக போகின்ற அனுமானுக்கே மறந்துடப்படாது. ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அவர் காரி பர்சனல் ஒர்க்குனால இலங்கைக்கு போகல, ராமச்சந்திரமூர்த்தியினுடைய காரியமாக போகின்ற ஆஞ்சநேய சுவாமிக்கு ஒரு தடை அல்ல, இரண்டு தடை அல்ல, மூன்று தடைகள் வருகிறது. முதலிலே மைனாகமலை, இரண்டு சுரசை, மூன்றாவது அங்காரத்தாரை. இது எதை காட்டுகிறது தெரியுமா அன்பு தாய்மார்களே? மைனாகமலை ஒன்னும் தொந்தரவு பண்ணல, மாயை அப்படி வந்து காபி சாப்பிட்டு டிஃபன் சாப்பிடுன்னு கீழே உள்ள போச்சு, ஒன்றும் தொந்தரவு இல்லை. அதனால சுரசை என்பது வினை, அதனால பிரச்சனை இல்லை. ஆனாலும் தன்னுடைய புத்தி சாதுரியத்தினால அனுமான் ஜெயிச்சு வந்தார். அங்காரத்தாரை என்பது ஆணவம், அதை ஒண்ணுமே பண்ண முடியல, அழிக்கணும் இல்லாட்டி அடக்கணும். ஆகவே ஒரு ஆன்மாவானது இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் தவிர்த்தால் மட்டுமே ஆன்மாவானது இறைவனோடு இரண்டர கலக்கும் என்ற உயர்ந்த தத்துவ கருத்தை தான் இந்த கடல் பயணம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. கடல் பயணத்திலே ஒரு தத்துவ கருத்து, மாயை, வினை, ஆணவம். அங்காரத்தாரைய இறைவனிடத்திலே சேர்த்துவிட்டு சுவாமி இலங்கை மாநகரத்துக்கு போனார். போய் டக்குன்னு ஜம்ப் பண்ணி காலை வச்சார். மறந்துடப்படாது, கதையை நல்லா கவனிங்க ப்ளீஸ், ஹம்பிள் ரிக்வஸ்ட் உங்க அத்தனை பேருக்குமே. ஆஞ்சநேய சுவாமி தன்னுடைய இடது காலை எடுத்து இலங்கை மாநகரத்துல வச்சு அதுக்கப்புறம் வலது காலை வச்சாராம். இதுல என்ன சார் சிறப்பு? ஜம்ப் பண்ணும்போது அந்த இடத்துல கல் இருந்திருக்கும், அதனால ஜம்ப் பண்ணி லெஃப்ட் லெக்கை வச்சார். இல்லை, இதிலே கூட ஒரு நுட்பம் இருக்கிறது. நாம் எந்த நண்பருடைய வீட்டிற்கோ இல்லை மாட்டு பொன் வீட்டுக்கு வந்தா என்ன சொல்றோம்? முத முதல்ல வலது காலை எடுத்து வச்சு வாம்மா அப்படின்னு சொல்றோம். நம்ம நெருங்கிய நண்பர்களுடைய வீட்டிற்கு, நல்ல உள்ளங்களுடைய வீட்டிற்கு, உற்றார் உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது நாமளே வலது காலை வச்சு தான் போகணும். ஏன் சார் என்று சொன்னால், எப்ப இடது காலை எங்க தான் சார் பயன்படுத்துறது என்று சொன்னால், எதிரிகளுடைய இல்லத்திலே மட்டும்தான் இடது காலை வைத்து நாம் பயன்படுத்த வேண்டும். ராவணன் அழிய வேண்டும் என்ற காரணத்திற்காக அனுமான் தன்னுடைய இடது காலை வைத்து அதன் பின்னால் வலது காலை வைத்தார். இன்றைக்கும் இராணுவத்திலே left right left right left right என்று இராணுவத்திலே கூட இடது வலது என்று சொல்லிதான் நாம் பிரயோகப்படுத்துகிறோம். ஏன் ரைட் லெப்ட்னு சொன்னா மார்ச் ஃபாஸ்ட் பண்ண வராதா? இல்லை. ஏன் சொல்லணும் என்று சொன்னால், இராணுவம் என்பது நம்ம நாட்டை பாதுகாக்கிறத விட அவங்களுக்கு ஒரு வேலை இருக்கு. என்ன வேலை? எதிரி நாட்டை அழிக்க வேண்டும், நம்ம அவர்களிடத்திலிருந்து இந்தியாவை காக்க வேண்டும். அதனால் தான் இராணுவ கூடாரத்திலே கூட இன்றைக்கும் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் என்று சொல்லி அவர்கள் மார்ச் ஃபாஸ்ட் நடக்கிறார்களே, அது கூட சுந்தர காண்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கலாமோ என்னவோ தெரியவில்லை அன்பு தாய்மார்களே.